எனது தம்பியும் காவலனும் சென்றவர்கள் இதுவரை காணவில்லை. சில நாட்கள் உண்டு வருகிறது, என்னவென்று தெரியவில்லை. சரி சரி பார்க்கலாம்.
ஓ,
என்ன முக்காடு?
இந்த நிலா காலத்து பழிச்சு பழிச்சு வெச்சு போகுதுங்க.
நிலா காயத்துல பளிச்சு பளிச்சுன்னு வச்சு
வெச்சு போகுது. இந்த சூரியன் காஞ்சா அப்படியே குழு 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 குழுங்குதுங்க.
காஞ்சா டேய் மூதேவி, எப்ப இதெல்லாம் இடம் போச்சு?
ஓ, தலை மேல துணியை போட்டு என்ன கேக்குறியா? ஷாவுக்கு போய் வரேன்.
டேய் அம்மா, நீ எங்கடா போய் எங்கடா வா?
சந்தோஷமான செய்தி சொல்ல வந்துக்கிறேன்.
அப்படியா
நானும் உங்க தம்பியும் போனோமா?
டேய் டேய்,
நானும் உங்க தம்பி ரெண்டு பேருமா தெற்கு வழியும் போனோமா?
போனீர்கள்.
போனோங்க ஐயா. தெற்கு ஐயா, நாம உங்க தம்பி என்னென்ன புத்தி சொன்னீங்க நீங்க?
டேய், இந்த நாட்டிலே 66,000 கோடி அசுரர்களே அதிசயமானவன் நான்.
ஆமாங்க,
அந்த முருகனை என்னுடைய அரண்மனையிலே ஆலயத்தை கட்டி தினந்தோறும் வழிபாட்டு வருகிறேன்.
உண்மைதாங்க.
அப்படி இருக்க என் நாட்டு மக்களை இரு கண்களாக பாவிக்கிறேன்.
ஆமா,
திருமணம் என்பதை அறவே வெறுத்து விட்டேன்.
பொதுவா பெண்களை கண்களா பாக்குறீங்க.
ஆமாண்டா, இந்நாட்டு மக்களை ஒரு தெய்வமா தெய்வத்தை நான் வணங்குறேன்.
மதிக்கிறீங்க. ஆமா,
இந்த நாட்டு மக்கள் என்ன தெய்வமா வணங்க வேண்டும்?
ஆமாங்க,
அப்படி என்பதற்காக திருமணம் என்பதை அறவே வெறுத்து விட்டேன்.
உண்மைதாங்க.
அப்படி இருக்க
ஐயா, சின்ன எஜமான நானும் தெற்கு வைக்கம் போனோம்.
சரி,
தெற்கு வைக்கம் சென்று நம்முடைய நாட்டுக்கு வரும்போது அடர்ந்த கானகம்.
அடர்ந்த கானகம்,
கானகத்தை செடிக்குது, மரங்குது, கொடிக்குது, முள்ளு மரம் கொடுக்குது.
ஏய் மூதேவி, கானகத்துல காட்டுல எல்லாம் தான் இருக்கும்.
கானகம்னா அனைத்து இருக்கும். அந்த கானகத்துல ரெண்டு பேர் வரும்போது தனிமையில ஒரு பெண்ணு அழுதுன்னு வந்தாங்க.
தனியே?
ஆமா.
சரி,
யாருமே துணை கிடையாது. தனியா ஒரு பெண் அழுது வந்தாங்க.
என்ன வேதனையோ
என்ன அவங்க குடும்பத்துல என்ன சமாச்சாரம்? நான் என்ன பண்ணேன்?
சரி,
ஏங்க ஏங்க சின்ன எஜமான சீண்டி நமக்கே வம்பு, நம்ம வந்த வேலை என்ன, வா போலான்னு கூப்பிட்டாங்க.
சீண்டி அதானே பிறகு
இருறா, ஏண்டா அந்த பெண் அழுவுறா, பார்த்துட்டா போலான்னு சொல்லிட்டு என்னை கூட இட்டு போனாருங்க. அந்த பெண்ணை போய் பார்த்ததும் ஏம்மா அழுவுன்னு கேட்டாரு.
அழைச்சு சென்றீர்கள். சரி,
அவ்வளவுதான். அவங்க கேட்டு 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 அழுகுறாங்க.
ஏண்டா கேட்பது நல்லதுதானே, அவளுக்கு என்ன வேதனையோ?
ஆமாங்க, அவளை கையால கொண்டு உங்க தம்பி.
உண்மைடா, என்னுடைய தம்பி ஆயிடுச்சு.
உன் பேரை எப்படி எடுத்துருவாரு? சிரிக்காத சிரிக்காத ஐயா. என்ன நடந்தது? என் சின்ன என்ன பண்ணாரு? அந்த பெண்ணை பார்த்து வா போலாம், வா செடி மரம் போலாம்.
யார
ஐயா, மோகம் பிறந்தது தம்பிக்கு.
டாய்
விடுவாரா? பெண்ணை கற்பழிக்க துடிச்சிட்டாங்க.
டேய் ஏண்டா மூதேவி, அவளுக்கு தான் அறிவு இல்ல, உனக்கு கூட இல்ல.
கற்பழிக்க துடிச்சிட்டார். நான் தான் போய் போட்டுங்க, என்ன புத்தி மாறி அனுமானம் போட்டேன்.
போய் போட்டியா? ஏய் சரி
எப்படியோ ஒண்ணு புத்தி எடுத்து சொன்னேன், என் பேச்சை கேட்கல.
சரி.
அந்த பெண்ணை அணைஞ்சே திருவிடு அப்படியே கட்டுப்பிடிக்க போனாரு. திடீர்னு அந்த காட்டுல ஒருத்தன் அழகான வாலிபன் வந்தான்.
வாலிப
இவன் என்னடா பண்ண போறான்னு பார்த்தேங்க. தம்பியா சண்டைக்கு வந்துட்டான்.
என்ன என்னுடைய தம்பி?
உங்க தம்பியா கூட எப்பேற்பட்ட வீரம், எத்தனை யானை பலம் படுத்துவான்.
டேய், என்னுடைய தம்பி எப்பேற்பட்டவன்? 16,000 யானை பலம் படைத்தவன்.
வெளி சொல்லாத, வெளி சொல்லாத.
ஒண்ணுமே பண்ண முடியாதுடா.
உன் தம்பி வீரத்தை அங்கதாங்க பார்த்தேன்.
அதானே. ஏய்
தம்பிக்கும் அந்த இளைஞனுக்கு சண்டை வந்தது. எப்படியும் நம்ம தம்பி தான் ஜெயிப்பாரு, சந்தோஷமா இருக்கிறேன்.
ஆமா.
இருவருக்கு சண்டை நடக்கும் போது ஐயா உங்க தம்பி வீரத்தை அப்பதாங்க பார்த்தேன்.
ஏய் ஆமாண்டா.
கட்டி விட்டார். வந்த இளைஞன் வயிற்றுல சதக் வந்தவன் போயிட்டான், போயிட்டான், செத்து போயிட்டான்.
வந்து போயிட்டான்.
எனக்கு வந்தவன் தம்பியா கூட சண்டைக்கு வந்து அவன் செத்து போயிட்டான்.
டேய்
சரி நம்ம வேலை முடிஞ்சது, வா போலான்னு நானும் தம்பி கிளம்புனுங்க.
செத்து போயிட்டான். கிளம்புனீங்க.
திடீர்னு இருந்தா செத்துதான் போனான்னு பார்த்தேன்.
திடீர்னு இருந்தான்.
திடீர்னு எழுந்தான், துள்ளி குதித்தான். டேய் என்னடா ஊன் கட்டுற, வீரம் இருந்தால் வாடா சண்டைக்கு, இல்லை ஊ என்ன அங்கே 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 மீண்டும் சமர் கழித்தார்.
டேய் அங்க சரி விடுவானா?
எஜமா சொன்ன வருவாரா, இருவரும் சமர் போயிடும்.
எனது தம்பி ஆச்சே.
சிரிக்காத நீ சிரிச்சா சூட்டு வாயெல்லாம் பத்தி.
சரிடா சொல்றேன்.
இருவருக்கும் சமர் நடந்தது.
ஏ
அந்த சமரிலே வந்த இளைஞன் கத்தி எடுத்தான், உங்க தம்பி வயிற்றுல கொடுத்தான். தம்பி செத்து போயிட்டான்.
என்ன பலமிகு எனது தம்பி பராகரமான தம்பி.
பல பல மிகுந்த தம்பி, பல பலம் மிகுந்த தம்பி, பராக்கியம் உள்ள எனது தம்பி, தம்பி தம்பி தம்பி.
கலைபல பயந்த தம்பி, என் கண்மணியான தம்பி.
கலைபல கலப்பல பயந்த தம்பி, என் கண்மணி நீ இறந்தாயோ.
தம்பி பெரும் துணையா
தம்பி பெரு துணையா
உன்னை நம்பிக்கிறேன். தம்பி பெரும் துணை.
துணையா உன்னை நம்பி இருந்தேனடா.
நம்பி உயிரை உன்னை நாடாக விட்டாயோ,
நம்பிய குந்தனை நாடாக விட்டாயோ.
செய்தனோ
உன்னை நம்பி இருந்தேனடா தம்பி, தம்பி,
தம்பி, நீ இருக்கிறாய் என்று நான் ஆனந்தமாக இருந்தேனடா. நீ இறந்த பிறகு இந்த நாட்டிலே நான் தனித்து எப்படி இருப்பேன்? ஆனால் உன்னை கொன்றவனை விடமாட்டேன், பழிக்கு பழி வாங்குகிறேன். அவன் யாராக இருந்தாலும் சரியே.
ஐயா, என்னங்க?
வாங்க. எந்த நாடு எந்த இடத்திலே அந்த தம்பியை கொன்றான்?
அந்த இடத்தை நான் காட்டுறேன், என் பின்னாடியே வாங்க.
அப்படியா? அவன் விடலாமா?
புறப்படு.
விடக்கூடாது.
ஆமாங்க.
கொண்டு வீடு குவித்திடுவேன். அந்த கொடியை குணமுடிய சிறிய படப்பை
அதை கொண்டு
கொண்டு வந்து குவித்திடுவேன். அந்த கொடியை குணமுடிய சிறிய படப்பை
விடுவேன்.
வாக்கிடுவேன், உயிர் வாக்கிடுவேன்,
உங்களை மாற்றி மதிப்பட.
வாக்கிடுவேன், உயிர் வாக்கிடுவேன். கொண்டு வந்து குவித்திடுவேன். அந்த கொடிய குணமுடிய சிறிய பிறப்பை கொண்டு வந்து குவித்திடுவேன்.